Come, come, come. Hello friends, welcome back to Rithus Life Style. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட home tour தான் பார்க்க போகிறோம். சின்ன ஹோம் தான், வாங்க பார்க்கலாம். இது வந்து எங்களோட டோர். இந்த டோர்லேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இதில் வந்து டோரோட ஜாயின் பண்ணியே வந்து ஜன்னல் வந்து இருக்குது. ஒரு கொஞ்சம் பெரிய ஜன்னலாக வந்து இருக்கும். நேரே வந்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏசி வந்து வச்சுருக்கோம். அப்படியே இங்கே வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட தையல் மிஷின் வந்து போட்டிருக்கேன். இது வந்து எங்கள் அம்மா வீட்டிலேயே வந்து இருந்த தையல் மிஷின் தான். ஸோ நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மிஷின் வந்து இங்கே இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் தெரியுதா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தைக்க உள்ள துணி எல்லாமே வந்து இதில் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பீரோ ரொம்ப வந்து கொஞ்சம் கலர்லாம் நல்லா இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் வந்து ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருந்தேன். இது வந்து ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்துருக்கேன். அப்படியே வந்து கீழே பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மெத்தை வந்து இருக்குது. இது வந்து புதுசாக வாங்கினது தான். இது வந்து ரெண்டு மெத்தையை வந்து சேர்த்து போட்டு வந்து இதுக்கு மேலே வந்து போட்டிருக்கோம். நைட்டு படுக்கும்போது மட்டும் அந்த பக்கம் ஒன்று போட்டுட்டு வந்து படுத்துருவோம். ஓகேயா? அதுக்கப்புறம் மேலே பாருங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ரித்து பாப்பா மட்டும் இருக்கும்போது இருக்க ஃபேமிலி ஃபோட்டோ. வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா சித்துக்குட்டி வந்துருக்கான். அதுக்கு அடுத்த பிக்சரில் ரித்து பாப்பா மட்டும், இதில் வந்து எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ வந்துருக்கு. இது வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஆட்டையை போட்டுட்டு வந்தது, கன்னியாகுமரியில் எங்கள் அம்மா வாங்கினது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இனி சிமெண்ட் வந்து பூசி செல்ஃப் வைக்கணும். அதனால வந்து அப்படியே விட்டுருக்காங்க. இது வந்து நான் எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதம், 2 மாதம், இல்லை இல்லை இல்லை, ரித்து பாப்பா வந்து பிறந்த அப்புறம், ரித்து பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசு ஆன அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜு வந்து வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த வீட்டில் வாங்கின ஃபஸ்ட்டு திங்ஸ் வந்து பெரிய திங்ஸ் வந்து இதுதான். அதுக்கப்புறம் அப்படி இந்த பக்கம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரித்து பாப்பாவுக்கு வந்து 1 வயசுக்கு வந்து கொஞ்சம் வீட்லேயே வந்து செலிப்ரேஷன் பண்ணனால இந்த பிக்சர் வந்து நான் வந்து இதில் வரைஞ்சிருந்தேன். இங்கே பெயிண்ட் எல்லாமே வந்து இறங்கி போயிடுச்சு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, அக்கா, நான் எடுத்த ஃபோட்டோ, நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஷோகேஸ் வந்து இருக்குது. இந்த ஷோகேஸில் வந்து இன்னும் வந்து செல்ஃபே நாங்கள் வைக்கலை, வைக்கணும். அதுக்கு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா மாதா ஃபோட்டோ இருக்குது, ஒரு கிளாக் வந்து இருக்குது. கீழே அப்படியே பாருங்க, கீழே பார்த்தா யாராச்சும் வந்தால் வந்து உட்காரதுக்காக ரெண்டு ஸ்டூல், சின்ன ஸ்டூல் வந்து போட்டிருக்கோம். இது வந்து ரித்து பாப்பாக்காக. இது போல் வந்து இன்னொன்று வந்து நாங்கள் உடச்சிட்டோம். இவங்க வந்து விளாண்டுட்டு திங்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படியே வந்து கிச்சனை வந்து பார்த்துடலாம். கொஞ்சம் திங்ஸ் வந்து வச்சுருக்கோம், எப்பொழுதுமே எடுக்காத கொஞ்சம் திங்ஸ் எல்லாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாத்திரம், நான் வந்து யூஸ் பண்ணுறதே இவ்வளோ பாத்திரம் தான். அதுக்கப்புறம் குட்டி பாத்திரம்லாம் அந்த பக்கம் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து டிஃபன் பண்ண அந்த திங்ஸ் எல்லாம் கழுவ வந்து இருக்குது. அந்த எண்டில் பாருங்கள், ஒரு மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் காய்ச்சி வச்சுருந்த பால் வந்து இருக்குது. இது வந்து நம்ம தேவைப்படுற போது எடுத்து குடிச்சுக்கலாம். இங்கே தெரியுதா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுகர், அதுக்கப்புறம் வந்து தேயிலை, முழு மல்லி. இது வந்து காலையில் வந்து எம்டி ஸ்டமக்கில் வந்து குடிக்கிறதுக்காக இது இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புளி, உப்பு, கரண்டி, அதுக்கப்புறம் வந்து கத்தியெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நெய் டப்பா, எண்ணெய் டப்பா. தெரியுதா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி வந்து இருக்குது. இது வந்து ஒரு மணி பிளான்ட் தான். இது வந்து ஒரு பாத்திரம். அப்படி இங்கே வாங்க. ரைஸ் வந்து போட்டது வெந்துருச்சா அப்படின்னு வந்து பார்க்கலாம். வெந்து விட்டது. நம்ம வந்து கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். சரி, வச்சுருந்தோம் சர்க்கரையெல்லாம் போட்டு கொழுக்கட்டை, அது வந்து இருக்குது. இவ்வளோ தாங்க. இதில் வந்து அடுப்பு இருக்குது. அவ்வளோதாங்க இங்கே. அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் பார்க்கலாம். இதில் வந்து ஒரு ப்ரெஷ் போடுறதுக்கு வந்து ஸ்டாண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட டாய்லெட், அதை வந்து பார்க்க வேண்டாம். ப்ரெஷ்ஷு இதெல்லாம் வந்து போடுறதுக்கு இதுலேயும் ஒரு மணி பிளான்ட் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்ப்பு, சர்ப்பு தானே, சர்ப்பு. அதுக்கப்புறம் ஒரு ஹெல்மெட்டு. ஹெல்மெட்டை வந்து எங்கேயாச்சும் வச்சுட்டு போயிடுவார், பிறகு தொலைஞ்சிரும். அதுக்காக அதுக்குன்னே ஒரு தனி ஸ்பெஷல் இடம். இது வந்து ஷூ கீழே வந்து வச்சுட்டா வந்து பிள்ளைங்க வந்து எடுத்து போய் அதாவது கீழே போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நான் இங்கே வாங்கி வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருந்து, பிள்ளைங்களுக்குள்ள மருந்து எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்து முழு வத்தல். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி. கீழேயுமே வந்து பார்த்திங்கன்னா அரிசி தான்.
அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கி வச்சுருக்க, வீடியோ எடுக்கிறதுக்காக வச்சுருக்க ஸ்டாண்டு. அதுக்கு மேலே வந்து முறம் இருக்குது. முறம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான பை, குட்டி குட்டி பை, ரேஷன் கடையில் யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த பையெல்லாம் இருக்குது. இது வந்து இப்போ புதுசாக வாங்கின ஸ்டாண்டு. அதுக்குன்னே ஒரு தனி இடம் ஒதுக்கியாச்சு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன தெரியல, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உண்டியல், ரெண்டு பேருக்கு உண்டியல், என்னோட பர்ஸு. கிட்ட வாங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே என்னோட மேக்கப் திங்ஸ் தான் இருக்குது. கச்சு கச்சேன்னு தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங் திங்ஸு. அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் பென்சில், பென், அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம். இதில் வந்து புக்ஸ் வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட டாய்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது? டைரி, அந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே வந்து இதில் இருக்குது. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா கச்ச கச்சேன்னு தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவு வந்து பாத்திரம் ஸ்டாண்ட் வந்து இங்கே இல்லை. ஸோ நான் அப்படி இப்படி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பாத்திரம் ஸ்டாண்டு. மேலே ஒரு வெட்டுக்கத்தி, வெட்டோத்தி, நாங்கள் வந்து வெட்டோத்தின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு கடாய். இது வந்து இதில் இருக்குது. இது வந்து ஆரி ஒர்க்கு யூஸ் பண்ணுறது. அவ்வளோதாங்க எங்களோட home tour. வைக்க ஹாலுக்கும். இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா, எங்கள் வீடு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.